இன்றைய உணவு. வாய்க்குள் செல்வது மனிதரை தீட்டுப்படுத்தாது, மாறாக வாயிலிருந்து வெளிவருவதே மனிதரை தீட்டுப்படுத்தும் என்றார் இயேசு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதினைந்து அருள்வாக்கு பதினொன்று. அன்பிற்குரியவர்களே, சுத்தமான ஆடை, தூய்மையான உணவு இவற்றால் தனது உடல் நலத்தை பேணி காக்கும் பெண்ணொருத்தியின் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளோ பிறருக்கு துன்பத்தை கொடுப்பதாகவே அமைந்தன. அவள் தெருவில் வருகின்றாள் என்றாலே விரைந்து சென்று கதவை தாளிட்டு மூடிக்கொள்வாரும் உண்டு. பேசுவதற்கு யாருமே கிடைக்கவில்லை என்றால் தெருவில் விளையாடும் சிறுவர் சிறுமியரையும் வாய்ச்சொற்களால் தாக்க முற்படுவாள் அவள். சிறுவர்களும் அவளை கண்டதும் ஓட்டம் பிடிக்கலாயினர். நாளடைவில் உடல்நலக் குறைபாட்டால் மருத்துவரை காணச் சென்றாள். அவரோ அப்பெண்ணை பரிசோதித்து பார்த்தவராய், நீங்கள் செல்ல வேண்டியது மனநல மருத்துவரிடம் என்று கூறி அனுப்பிவிட்டார். அப்பெண் மனநல மருத்துவரிடம் சென்றாள். அவள் வாயின் வார்த்தைகளை உற்று நோக்கிய மருத்துவரோ, வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும், பிறரோடு நன்றாக சிரித்து பேசி அன்போடு நடந்து கொள்ளுங்கள், எல்லாம் சரியாய்விடும் என்றார் அவர். முயற்சிக்கிறேன் என்று கூறியபடி வீட்டிற்கு வந்தவள் தனது உடல்நலக்கேட்டிற்கு தானே காரணம் என்று எண்ணியவளாய் நேர்மறை சிந்தை கொண்டு வாயின் வார்த்தைகள் நன்மைக்கு வழிவகுப்பதாகவும் பிறரை புண்படுத்தாமலும் இருந்திட வேண்டும் என இறைவனிடம் வேண்டிக் கொண்டவளாய் வீட்டை விட்டு வெளிவந்தவளிடம் இன்முகம் காட்டி அவளை வரவேற்று நின்றோரை கண்டு இனிய மொழி பேசிட சிறுவர் முதல் பெரியோர் வரை அனைவரும் அவளை அன்பு செலுத்த தொடங்கினர். எதை சொன்னாலும் எதை செய்தாலும் ஆண்டவர் இயேசுவின் பெயரால் செய்து அவர் வழியாய் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். கொலோசையருக்கு எழுதிய திருமுகம் அதிகாரம் மூன்று அருள்வாக்கு பதினேழு. இன்றைய நாள் இறையருளால் வாய்க்குள் செல்லும் உணவு நமக்கு மட்டுமே நன்மையை தோற்றுவிக்கும். நம் வாயில் இருந்து வெளிவரும் சொற்கள் நல்லவையாய் இருந்திட வேண்டும். எதை சொன்னாலும் எதை செய்தாலும் இறை மகிமை பொங்கி இறையருள் வெளிப்பட இன்றைய நாள் இறையருளோடு கூடிய அன்பின் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.